தமிழோட புத்திசாலித்தனத்தினால நம்ம ஜனா குரூப் ஆஃப் கம்பெனிக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடச்சிருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. தமிழ் இப்போ நமக்கு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. நான் அவர் முன்னாடி கம்பீரத்தோடு நடக்கணும்னா இந்த வாட்டி போட்டியில் கண்டிப்பாக வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல வந்து நான் பார்த்துக்கிறேன் ஜனாமா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லாக டெண்டருக்கான வேலையெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் போட்டி நடக்கிற அன்னைக்கு தமிழ் கண்டிப்பாக வந்து ஜெயிச்சிருவாளோ அப்படின்னு சொல்லி குறிஞ்சிநாதன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஜனா வந்து கரெக்டாக டெண்டர் எடுக்கிற அன்னைக்கு போல தமிழும் சிபியும் எதுவாக இருந்தாலும் ஜாக்கிரதையாக பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தமிழெல்லாம் நம்ப முடியாது, நீயே பார்த்துக்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்த சீனை பார்த்தா தமிழ் வீட்டில் வந்து இருக்காங்க. ஜனா கண்ணா அப்படின்னா வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. தமிழ், நான் உன் மேலே மதிப்பு மரியாதை வச்சுருந்தேன், அது எல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டேன். இத்தனை நாளாக நான் போட்டியிலேயே கலந்துக்க வேணான்னு சொல்லி பேர் கூட கொடுத்ததில்ல. அதுவும் குறிஞ்சிநாதன்னால தான். நான் ஒரு வாட்டி தோத்துட்டேன். அது எப்படி தோத்தேன்னு எனக்கே வந்து சரியாக புரியலை. அதுலேருந்து இது நாள் வரைக்கும் நான் அந்த போட்டியிலேயே கலந்துக்காமல் இருந்தேன். நீ திருப்பியும் இந்த ஜனாவை அவர் முன்னாடி தோக்கடிச்சிட்ட. இதை நான் உன்கிட்டேருந்து எதிரே பார்க்கல. போட்டி போட்டிருந்து ஜெயிச்சிருந்தா கூட தோற்றுருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. ஆனால் உன்னால் நேரத்துக்கு கூட போக முடியாமல் போயிடுச்சுல்ல. மீனா இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு கண்ணா அப்படின்னான்னு வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம தமிழ் இப்படியெல்லாம் வந்து பேசுகிறாங்களே, இது வெற்றி இன்னமும் கைவிட்டு போகல, நம்ம கொஞ்சம் அமைதியாக நிதானத்தோடு இருப்போம், அமைதி நிதானம் தான் நமக்கான வெற்றியை வந்து தேடி கொடுக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிக்கிறாங்க. தமிழரசி நேரத்துக்கு கூட போக முடியாமல் போயிடுச்சுல்ல, நான் உன்னை என்ன சொல்கிறேன்னு தெரில. பஞ்சுவாலிட்டிங்கிறது எப்போதுமே கடைப்பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நம்ம ஒரு இடத்துக்கு முக்கியமாக போகிறோன்னா அந்த இடத்துக்கு பஞ்சுவாலிட்டி ரொம்பவே முக்கியம். அதை நீ மிஸ் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு ஜனாவோட வெறுப்பை சம்பாரிச்சிட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம ஜனா தமிழுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இப்போ தானே இவளை பற்றி எல்லாம் தெரியுது, டே சிபி நீயாவது ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறப்ப இன்னமும் வெற்றி நம்ம கையை விட்டு போகல, என்ன பண்ணலாம்? ஆல்ரெடி எதனால ஜனா இந்த விஷயத்தில் கலந்துக்காமல் இருந்திருக்காங்க, எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட தெரிஞ்சுக்கிறத விட நம்மளே வந்து கண்டுபிடிப்போம்னு சொல்லிட்டு பழைய நியூஸ் பேப்பர் எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. ஒன்று ஒன்றா பார்க்குறாங்க. அந்த இடத்துல குறிஞ்சி குரூப் ஆஃப் கம்பெனி யார் என்ன ஏதுன்னு ஒட்டுமொத்த வரலாறையும் கேட்டு அறிஞ்சிக்கிறாங்க நம்ம வினோத்தோட உதவியோட. வினோத், நீங்கள் சொல்லுங்கள், ஏங்க அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு மட்டும்தானே தெரியும், அவங்கள பற்றி உங்களுக்கு ஏற்கனவே என்னென்னலாம் பழைய விஷயம்லாம் நடந்திருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறீங்க, அது எல்லாம் ஆதாரம் வேணுமேப்பா, ஆதாரம் இல்லாமல் நம்மளால் எதுவும் பேச முடியாதுன்னு சொல்லி தமிழரசி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. மேடம், ஆதாரத்துக்கு நான் எங்கே போகிறது, எப்படி இருந்தாலும் அந்த தகவல்லாம் வந்திருக்கும்ல அப்படின்னு சொல்லி பழைய பேப்பர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்று ஒன்றா தேடிக்கிட்டு இருக்காங்க. இவ என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சிபி வராங்க. உன்னால் நடந்த விஷயத்தை எதையுமே மாற்ற முடியாது. நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? இனிமேட்டாவது நீ யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சு பேசு. அப்படியா சார், நான் உங்களுக்கு நாளைக்கு பதிலடி கொடுத்துக்கிறேன். நாளைக்கு என்ன ஜனாக்கா வந்து கொடுக்க போகிறாங்க. உங்களுக்கு புரியாது சார், நம்ம யோசிக்கிறது நடக்கிறது எல்லாம் நமக்கு பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது நீ சொல்கிறது எதுவுமே புரியலன்னொன்னே அந்த கம்பெனியை பற்றி இருக்கிற ஆதாரத்தை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொரு கட்டமாக. குறிஞ்சிநாதன் சந்தோஷப்படுறாங்க. இந்த வாட்டி நான் ஜெயிச்சிட்டேயா, இப்போயே ஜனாக்கு வந்து ஃபோன் அடிக்கணும், ஃபோன் அடிங்கிற மாதிரி அவங்க பிஐட்ட வந்து பேசும்போது, சார் எதுக்கு சார் தேவையில்லாமல் அவங்கள வந்து சீண்டணும், டேய் ஜெயிச்சிருக்கோண்டா, அதுவும் அந்த அம்மா ரொம்ப நாள் கழித்து போட்டி போட்டிருக்கு, நம்ம ஜெயிச்சிருக்கோங்கிற விஷயத்த சொல்லிக்கிட்டே இருந்தால் தான் அவங்க இன்னொரு வாட்டி இந்த போட்டியிலேயே கலந்துக்க மாட்டாங்க. அவங்க கலந்துக்காமல் இருக்கிறது தான் எனக்கான வெற்றியை உறுதிப்படுத்துறதுக்கு சமம். இதெல்லாம் சொன்னால் புரியாதுன்னு சொல்லி, என்ன ஜனா உன்னோட வாரிசுன்னு சொல்லி சொன்னேன் தமிழை, ஆனால் அவளே என்கிட்ட வந்து தோற்று போயிட்டா. நீயே எவ்வளவோ தேவலாம், அவளை போய் நம்புற பார்த்தியா, உனக்கு அமைஞ்சது எதுவுமே சரியில்லை, இருந்தாலும் வாழ்த்துக்கள், உனக்கு வேணும்னா சொல்லுமா, நான் விட்டு கொடுக்குறேங்கிற மாதிரி சொன்னோன்னே ஃபோனை கட் பண்ணிடுறாங்க ஜனா. என்னது ஃபோனை கட் பண்ணிட்டாளா, இன்றைக்கி இது போதும், இனிமேட்டு போட்டியை நினச்சி அவள் யோசிக்க கூட மாட்டாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல குறிஞ்சிநாதன் தமிழை பற்றி புரிஞ்சிக்காமையே நினச்சிட்டு இருக்காங்க. வெற்றி கையில் கிடச்சிருச்சு, நாளைக்கு காலையில் வந்து கையெழுத்து போட்டு அந்த பேப்பரெல்லாம் வாங்கிட்டா நமக்கு நிச்சயம் வெற்றி தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் யா அப்படின்னு சொல்லும்போது தமிழ் அதுக்கான ஆப்பு வைக்கிறதுக்காக ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. காலையில் விடிஞ்சிருது. எப்படி இருந்தாலும் குறிஞ்சிநாதன் வந்து ஒரு ஒம்பது பத்து மணிக்குள்ளே வந்து அந்த பேப்பரை வந்து வாங்கிடுவாங்க. இந்த விஷயம் தடுத்து நிப்பாட்டணும்னா அவங்க யார் எப்பேற்பட்டவங்கங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லுவான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேரை வந்து கூப்பிட்றாங்க. ஒரு இன்டர்வியூ மாதிரி வந்து அட்டன் பண்ணுறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ஏகப்பட்ட பேர் மைக்கை வச்சுட்டு, மேடம் எதுக்காக உடனே ஜனா பேரில் வந்து எங்களை எல்லாரையும் வர சொல்லியிருக்கீங்க, அப்படி என்ன நீங்கள் தகவல் சொல்ல போகிறீங்க? அவருக்கு நியாயம் இல்லாமல் கிடச்சிருக்கு, அவர் கம்பெனிக்கு இதெல்லாம் தேவையில்லாத விஷயம், நீங்கள் இப்படியெல்லாம் வந்து கொடுத்துருக்கவே கூடாது. மேடம், குறிஞ்சிநாதன் கம்பெனியை பார்த்து நீங்கள் என்னென்னமோ வந்து சொல்கிறீங்க, எதுவுமே வந்து ஆதாரம் இல்லாமல் சொல்லக்கூடாது. முதல்ல நீங்கள் தான் இந்த விஷயத்தில் மிகப்பெரிய கெட்டிக்காரத்தனமாக இருந்திருக்கணும். உங்களுக்கெல்லாம் நான் பழசெல்லாம் மறக்கிறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிருச்சா, அதை எல்லாத்தையும் நான் ஞாபகப்படுத்துகிறேன், ஆதாரம் இருக்குங்கிற மாதிரி பேசும்போது மீனா வந்து கடுப்பாயிட்டாங்க. யாரை கேட்டு இந்த மாதிரிலாம் இவ இல்லாத பிரச்சனையை வந்து புதுசு புதுசாக வந்து எடுக்கிறாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அமுதாவும் கடுப்பாயிட்டாங்க. கணேசனும் இவளுக்கு இதே வேலையாக போச்சு, அத்தை இவளை நம்பியெல்லாம் இருந்தீங்கன்னா அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது மீனா எதுவுமே புரியாமல் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இருப்பினும் நம்ம ஜெயிக்கணும் தான் நினச்சோம், ஆனால் அவள் போராடுறா, ஆனால் அந்த போராட்டம் கடைசியில் ஜெயிக்குமா இல்லையான்னு தெரியல, இது எல்லாம் எங்கே போய் நிற்கிறதுன்னு எனக்கு தெரிலன்னு சொல்லி மீனா எந்த பக்கம் பேசுகிறதுனே தெரியாமல் ஓரளவு நியாயமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆதாரம் தானே, இந்தாங்க ஆதாரம்னு சொல்லி அந்த இடத்துல பேப்பரை வந்து கொடுக்குறாங்க. அதை ஜூம் பண்ணி காட்டுறாங்க. இதை பார்த்த உடனே, மேடம் இது எல்லாம் நாங்களே மறந்துட்டோம், நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுருக்கீங்க? ஒன்று தெரிஞ்சிருக்கங்க, நியாயமாக நடந்துக்கிட்டா வெற்றி தாமதமாக கிடைக்கலாம், ஆனால் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அவருக்கு தகுதியே இல்லாதது, அதுவும் இந்த மாதிரி விஷயம்லாம் அவர் டெண்டர் வழியாக ஜெயிக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல செமையாக வந்து நிரூபிச்சிடுறாங்க. இதை ஒரு விஐபி இருக்காங்களே, அவங்க டிவியில் வந்து லைவாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது எல்லாத்தையும் காட்டணுன்னா இதெல்லாம் உண்மையாங்கிற மாதிரி அவங்க பிஏட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஆமாம், இப்பயே குறிஞ்சிநாதன் இங்கே வரணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே ஐயா ஃபோன் அடித்தே சொல்லிடலாம் ஐயா அப்படின்னு சொன்னோன்னே, இருப்பினும் வந்து நான் உன்னை அர்ஜென்ட்டாக பார்க்கணுன்னு சொன்னோன்னே வேக வேகமாக வராங்க. ஐயா கொடுங்கய்யா, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன், உனக்கெல்லாம் தர முடியாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன், நான் தானேயா ஜெயித்தேன், நீ ஜெயிச்ச, ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னென்னலாம் ஆச்சு தெரியுமான்னு சொல்லி திருப்பியும் அந்த டிவியை ஆன் பண்ணி காட்டுறாங்க. பாத்தியா எல்லா ஆதாரமும் இருக்குது, அதெல்லாம் சும்மா அப்படியா அப்படின்னு சொல்லி பிஏவை ஆல்ரெடி வந்து இந்த பேப்பரை வந்து எடுக்க சொன்னனால அந்த விஷயத்தையும் வந்து காட்டுறாங்க. இதுக்கு என்னையா பதில் சொல்ல போகிற, அது ஏதோ முன்னாடி நடந்துச்சு, இது மாதிரி வந்து சப்பக்கட்டு கட்டுறவனுக்கெல்லாம் என்னால் எதையுமே வந்து உண்மையாக பேசுகிறேன்னு சொல்லி உனக்கெல்லாம் கொடுக்க முடியாது, நீ போகலான்னு சொன்னோன்னே ஜனாவை கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. சாரிம்மா, உங்களுக்கு நீங்கள் யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருந்தோம் நான் உங்களுக்கு கொடுக்காம விட்டு தப்பு தான், அவர் ஜெயிச்சிட்டாருங்கிற ஒரு விஷயத்தில் கொடுத்தேன், கடைசியில் இப்படியெல்லாம் ஆயிடுச்சு. உங்கள் தமிழரசி உங்கள் பக்கத்தில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக என்றைக்குமே வெற்றி தாம்மா, அது எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஜனாவோட கௌரவத்தை திருப்பியும் வந்து காப்பாற்றிட்டாங்க நம்ம தமிழரசி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஜனாமா கண்ணா அப்படின்னான்னு திட்டியிருக்காங்க தமிழை, நீ எதுக்குமே லாய்க்கு இல்லை, உன்னால் சரியாக வந்து நேரத்துக்கு கூட போக முடியாதானே, நான் உன்னை கண்ணா அப்படின்னான்னு திட்டிட்டேன், கடைசி நேரத்தில் நீ இவ்வளோ விஷயத்தை வந்து சாதிச்சு காட்டியிருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு அந்த இடத்துல ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.